வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மகமாரியம்மனோட மூல மந்திரமும் அதோடைய எந்திரமும் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மகமாரியம்மன் வந்து யாருன்னு உங்களுக்கு எப்படி என்ன தெய்வன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நான் வந்து பெருசாக ஒன்றும் சொல்றது தேவை கிடையாது. எல்லாத்தையுமே மகமாரியம்மன் வந்து தெரிஞ்சிருக்கும். எல்லா கிராமப்புறங்கள்லையும் எல்லா இடத்துலையும் வந்து மகமாரியம்மன் வந்து பதியமர்ந்திருக்காங்க. ஒவ்வொரு பேர்ல வந்து அம்மன் வந்து பதியமர்ந்திருக்காங்க. முத்து மாரியம்மன், தங்க முத்து மாரியம்மன், அதாவது முத்து மாரியம்மன், தங்க மாரியம்மன், சந்தன மாரியம்மன், பொன் மாரியம்மன், இந்த மாதிரி சமயபுர மாரியம்மன் பல விதமான பெயர்ல வந்து அம்மனாகப்பட்டவங்க அமர்ந்திருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர்ல வந்து அம்மனை வந்து வழிபாடு செய்வாங்க. சரி, அம்மாவோட உற்பன கதைகள் எப்படி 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 அம்மன் வந்து உற்பனமானா செஞ்சான்றது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா உங்களுக்கு? சரிங்களா? அந்த அம்மனோட கதையாகப்பட்டது வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களுக்கு நான் வந்து அம்மனோட கதை எப்படி இந்த மகமாரி அம்மன் எப்படி உருவானாங்க, அங்காளம்மன் எப்படி உருவானாங்கன்ற கதைகளை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஏன்னா அந்த விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் ஒரு பூஜாரியாக இருக்க முடியும். சரியா? ஒரு பூஜாரி ஒரு தெய்வத்தோட உற்பணத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த தெய்வத்தை வந்து முழுமையாக வச்சு நம்ம வழிபாடு செய்ய முடியும். அந்த அம்மனுக்கு என்னென்ன படையல் விஷயங்களாகப்பட்டு தேவை, அம்மன் எந்த நேரத்தில் எப்படி இருப்பா, அம்மன் யாருக்கு எப்படி என்ன ஒரு மாதிரி வரங்களை வந்து கொடுத்தா, எந்த ஒரு கட்டத்தில் அம்மன் வந்து அபயங்காரம் கொடுத்தா மக்களுக்குன்றத விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த தெய்வத்தை எடுத்து நம்ம வழிபாடு செய்ய முடியும். சரியா? அந்த காரணத்தினால உங்களுக்கு தேவைப்பட்டா சொல்லுங்க, அந்த கதைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். விருப்பமாக வந்து கேளு, கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னால் பத்தாவது, இது கேட்கக்கூடிய அனைவருமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து கேட்டிருந்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் உற்சாகமாகப்படுறது கம்மியாக இருக்குது. ஏற்கனவே தெய்வங்களை வந்து அழைச்சி எப்படி நம்ம வர்ணித்து தெய்வத்தை நம்ம பூஜைக்கு அழைக்கக்கூடியதுன்ற ஒரு பாடல் விஷயம் வந்து போடுறேன். அது விருப்பமானவங்களாம் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டு வைங்க, நான் பார்த்து உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அது யாருமே வந்து ஒரு ரெண்டு பேர் தான் கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதனால் நம்மளுக்கு அந்த உற்சாகமாகப்பட்டது அப்படியே போயிடுச்சு. அப்படியே வந்து பண்ண முடியாமல் அப்படியே என்ன ரெண்டே பேர் தான் இது ஆர்வமாக இருக்காங்க போல், ரெண்டு பேர் தான் இருக்காங்க, மிச்சம் யாருக்கும் ஆர்வம் இல்லைன்றதுனால அது அப்படியே அந்த வீடியோ வந்து போடாமல் அப்படியே மேக் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். அதனால் இப்போ கேட்கக்கூடிய எல்லாரும் வந்து கமெண்ட் போட்டீங்க, ஒரு 30-40 பேர் கமெண்ட் போட்டால் கூட நம்மளுக்கு போதுங்க. சரியா? உங்களுக்கு அந்த கதைகளை வந்து நான் சொல்லிடுவேன். இந்த பாடல்களையும் எப்படி தெய்வத்தை வந்து வர்ணிச்சு எப்படி நம்ம அழைக்கக்கூடியதுன்ற விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லிடுவேன். சரிங்களா? ஒரு அதிகமான கமெண்டெல்லாம் தேவை, ஒரு 30-40 வந்தால் கூட எனக்கு போதும். சரியா? அதனால் இந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்கிறேன். அம்மன் வந்து உற்பணமானது பெரிய ஒரு வரலாறாக இருக்குது. அந்த வரலாறெல்லாம் சொல்லிட்டு போனோம்னாக்கா நம்மளுக்கு நேரமே பத்தாது. இந்த அம்மனை எப்படி உபாசனை செய்யறது, என்னென்ன படையல்கள் போடுறது சொல்றதுக்கு அப்படின்னு நான் சொன்னாலும் அது கேட்கக்கூடிய பொறுமை உங்களுக்கு இருக்காது. சரியா? அதனால இந்த அம்மனை வந்து எப்படி வழிபாடு செய்யறதுன்ற முறையை மட்டும் நான் சொல்லிட்டு அதுக்குண்டான எந்திரமும் மந்திரத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? பொதுவாக ஒரு பௌர்ணமி நாளை பார்த்துங்க. பெண் தெய்வங்களுக்கு வந்து பொதுவாக பௌர்ணமி நாள் தான் ரொம்ப சிறப்பானது பார்த்துக்குங்க. சரியா? பௌர்ணமி நாள் அன்னைக்கு பார்த்துக்குங்க. பௌர்ணமி நாள் அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு செம்பாலான ஒரு குடம் வந்து வாங்கிக்க. குடமோ அல்லது ஒரு சொம்போ வாங்கிக்கிங்க. சும்மா ஒரு 600-700 ரூபாக்குள்ள தான் இருக்கும். குடமே ஒரு 600-700 ரூபாக்குள்ள தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா சொம்பு வாங்கிக்கிங்க. சொம்பு வந்து ஒரு 400 300 ரூபாக்குள்ளே இருக்கும். செம்பாலான சொம்பு நல்லா கொஞ்சம் ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு அந்த சொம்பை வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. பார்த்து வாங்கிக்கிட்டு அந்த சொம்பை வந்து வாங்கின வந்து நூல் சுற்றிக்கிங்க. நம்ம கலசத்துக்கு எப்படி நூல் சுற்றுவோம், வீட்டில் வந்து பூஜைக்கான நூல் சுற்றுவோம் இல்லை கலசத்துக்கு, அந்த மாதிரி சுற்றிக்கிங்க. சுற்றிக்கிட்டு அதுக்குள்ளே சுத்தமான தண்ணி வந்து ஒரு முக்கால் பாகம், அந்த சொம்பில் முக்கால் பாகம் தண்ணி நிரப்பிக்கிங்க. தண்ணி நிரப்பிக்கிட்டு அதில் ஒரு மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இந்த பொருட்கள் வந்து போட்டுக்குங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து போட்டுக்குங்க. ஒரு 5 ரூபாய் நாணயம் அதில் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ஒரு கற்பூரத்தை எடுத்து அதில் வந்து கொளுத்தி அந்த கலச நீரில் வந்து விட்டுக்குங்க. விட்டுக்கிட்டு நான் இப்போ ஸ்க்ரீனில் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த மந்திரத்தை வந்து ஜபிங்க. அந்த கற்பூரம் அணையிற வரைக்கும் அந்த மந்திரத்தை வந்து ஜபிங்க. ஜபிச்சு ஆனதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் வேப்பிலை வந்து கொஞ்சம் நிறைய எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க. எடுத்து வந்து வச்சுக்கிட்டு அந்த சொம்பூரில் வந்து வேப்பிலையை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை அந்த வேப்பிலைக்கு நடுவில், சொம்புக்கு நடுவில் ஒரு தேங்காய் வந்து வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து வச்சுக்கிட்டு எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு கோபுரம் மாதிரி சேர்த்து இந்த வேப்பிலையை இந்த தேங்காய் வந்து வெளியே தெரியாத மாதிரி கரகம் ஜோடிப்போம்ல, அந்த சக்தி அளிக்கிறதுக்கெல்லாம் பூஜாரிகள் கரகம் ஜோடிப்பாங்களா, அந்த மாதிரி ஜோடிச்சிக்கங்க. ஜோடிச்சுக்கிட்டு அந்த கரகமாக அந்த தேங்காய் வந்து வெளியே தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி கோபுரமாக நல்லா கையில் இறுக்கி பிடிச்சிட்டு நூலை வந்து சுற்றிக்கிங்க. நல்லா இறுக்கமாக நூலை சுற்றிக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு 3 விதமான பூக்கள், மஞ்சள், வெள்ளை, சிகப்பு, அந்த பூக்களை வந்து வாங்கின்னு வந்து இங்கே அந்த கலசத்தில் வந்து சுற்றிக்குங்க. சும்மா ஒரு 2 அடி 2.5 அடிக்கு உயரத்துக்கு இருந்தால் போதும் கலசம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். சரியா? ஆள் உயரத்துக்கெல்லாம் தேவை கிடையாது. ஒரு 2 அடி 2.5 அடியில் வந்து கலசத்தை வந்து ஜோடிச்சு பூ கரகத்தை வந்து ஜோடிச்சுக்கிட்டு அது என்ன பண்ணுறீங்க, அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வைங்க. பூஜை ரூமில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அதுக்கு முன்னே ஒரு தலை வாழை இலை, அதாவது பூஜை ரூமில் வைக்கிறதுனா ஒரு வாழை இலை பரப்பிங்க. வாழை இலை மேலே பச்சரிசி பரப்பிக்கிங்க. பச்சரிசி மேலே இந்த சொம்பு இந்த கரகத்தை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னே விளக்கு ஒன்று கொளுத்திக்கிங்க. அம்மன் வந்து விளக்கு ரூபத்தில் தான் இருப்பா. விளக்கை வந்து கொளுத்திக்கிங்க. கொளுத்திக்கிட்டு அதாவது நெய் விளக்கு விட்டு கொளுத்திக்கிங்க. சரிங்களா? அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் இருக்கக்கூடாது, நெய் விளக்கு வந்து விடுங்க.
நெய் விளக்கு ரொம்ப விசேஷமானது. நெய் விளக்கு வேணால் தெய்வத்தை வந்து வசியம் செய்யணும்னாலே நெய் விளக்கு தான் நம்மளுக்கு முக்கியம். சரியா? நெய் விளக்கு விட்டு தாமரை தண்டு நூலால் திரிச்சு திரியை வந்து போட்டுக்குங்க. தாமரை தண்டு திரியை வந்து போட்டுக்குங்க. நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். திரி வந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சும்மா ஒரு பண்டிலே 10 ரூபா தான், 10 ரூபா 5 ரூபா சொல்லுவாங்க. அதை வாங்கி வந்து வச்சுக்கிட்டு திரியை வந்து போட்டுக்குங்க. கொடுத்துக்கிட்டு அதுக்கு முன்னே ஒரு வாழை இலை பரப்பி அவல் பொரு கடலை, அதுக்கடுத்து இந்த பச்சரிசி சாதம் பொங்கல், சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் பால், பசும்பாலை வந்து காய்ச்சி அதில் வந்து சர்க்கரை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கூழ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூழ் வந்து ஒரு மண்பானை எடுத்துக்கோங்க. மொந்தைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மொந்தையில் வந்து கூழ் காய்ச்சி கூழை வந்து எடுத்து வந்துச்சு. இந்த கூழில் வந்து ஒரு 2 துண்டு பச்சை மிளகா, ஒரு 2 துண்டு வெங்காயம் வந்து போட்டுங்க. ஒரு கொஞ்சம் போல் வேப்பிலை, சும்மா ஒரு 2 துணுக்கு வேப்பிலை வந்து அதில் இந்த கூழில் வந்து பறித்து போட்டுக்குங்க. பறித்து போட்டுக்கிட்டு கருவாடு, சரிங்களா, சுட்ட கருவாடை கொஞ்சம் இந்த கொல்லிக்கட்டை கருவாடுன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில், நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கருவாடை கொஞ்சம் சுட்டு ஒரு 4-5 துண்டு சுட்டு எடுத்து இலையில வச்சுக்கோங்க. அம்மனுக்கு எப்படிங்க அசைவத்தை கொடுக்க முடியும், சைவம் தானுங்கன்னு சொன்னாங்க. அம்மன் வந்து ஒரு மாரியம்மன் தாலாட்டிலே கேள்விப்பட்டிருப்பீங்க. யமனோட பாசையில எருமகடா பலி கொண்டா, பரமனோட வாசல பார்ப்பசு கவி கொண்டா, தேவருடன் வாதமாடி துள்ளுக்கடா காவு கொண்டா, கொள்ளையில வந்தவரை கோழி பலி கொண்டவளைன்னு சொல்றேன்னு பாட்டு இருக்கு இல்லையா? ஒன்று நம்ம தெய்வத்துக்கு வந்து இந்த மாதிரி படைக்கிறத நம்ம ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோம். சரிங்களா? அதனால கொஞ்சம் போல கருவாடு வந்து சுட்டு வச்சுக்கோங்க. ஆனால் சைடிஷ் அம்மனுக்கு. சரியா? இந்த கூழை வந்து வச்சு படைச்சிக்கிட்டு ஒரு 4 துண்டு கருவாடை வந்து சுட்டு வச்சுக்கோங்க. சுட்டு வச்சுக்கிட்டு அவல் பொரி கடலை அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து இலையில வந்து வச்சுக்கோங்க. சரியா? இலையில வச்சுக்கிட்டு அது பக்கத்தில் ஒரு கொஞ்சம் போல் வேப்பிலை, ஒரு 2 கொத்து வேப்பிலை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து குங்குமம் விபூதி அது கொஞ்சம் சாப்பாடு கூட வைக்க தேவை, கொஞ்சம் லைட்டாக தள்ளி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து தெய்வத்தை வந்து இதெல்லாம் வச்சு அழைச்சாதான் அம்மனாகப்பட்டவங்க வருவாங்க. சரியா? அம்மனை வந்து விருப்பம் கொண்டு வருவாங்க. அதுக்கடுத்து வெத்தலை பாக்கு, பழம்பத்தி சூடம், சாம்பிராணி. முக்கியமாக வந்து சாம்பிராணி அம்மன் தெய்வங்களை பொறுத்தது சாம்பிராணி தான் முக்கியம். நல்லா சாம்பிராணி நல்லா கம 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 அப்படியே அப்படியே வீடு ஃபுல்லாக அப்படியே இப்போ நிரம்பி இருக்கணும் சாம்பிராணி. நீங்கள் பூஜை அறை ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி சாம்பிராணி இதை போட்டுக்குங்க. ஏற்கனவே நீங்கள் இந்த கலசம் வச்சுருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோட்டோவெல்லாம் வச்சுருப்பீங்களா, அதுக்கெல்லாம் பூ வந்து போட்டுக்குங்க. சரிங்களா? கலசத்துக்கு வந்து பூ வைக்கணுங்க. இதை கலசத்துக்கு வந்து பொட்டு வைக்கணுங்க. பொட்டு வந்து அதாவது பற்றி எப்படி வைக்கணும்னாக்கா பட்டை வைக்கணும் பார்த்தீங்களா, பட்டை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலசத்துக்கு வந்து பட்டை போடணும். 3 பக்கமும் வந்து பட்டை போடணும். சரிங்களா? ஒரு பட்டை இருக்கிற பக்கத்தை நம்ம முன் பக்கமாக திருப்பி வச்சுருக்கணும். சரியா? முன் பக்கமாக திருப்பி வச்சுக்கிட்டு அதாவது அம்மனா பாவிச்சு நம்ம வந்து பூஜை செய்யணும்.
சரியா? இந்த சாம்பிராணியெல்லாம் போட்டுக்கிட்டு பழம் பத்தி சூடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு சாம்பிராணியெல்லாம் நிறக்க இருக்கணும், ஊதுபத்தி மனம் நல்லா இருக்கணும், பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த பால் விஷயங்களாகப்பட்டது பாலும் வந்து இருக்கணும் அம்மனுக்கு, கூழ் வந்து காய்ச்சி வச்சுருக்கணும், பால் வச்சுருக்கணும், கருவாடு வச்சுருக்கணும் அம்மனுக்கு. மேற்கொண்டு இந்த இளநீர் இருக்குது பார்த்தீங்களா, இளநீர் வந்து வெட்டினு வந்து ஒரு 2 இளநீர் வந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இந்த தர்பை நீங்கள் உட்கார்ந்து மந்திரம் ஜபிக்கக்கூடிய ஆசனமாகப்பட்டது மாம்பலகையாக இருக்கணும். அப்படி மாம்பலகை வாங்க முடியலனாக்கா நாட்டு மருந்து கடையில் தர்பை ஆசனம் சொல்லி கேட்டால் கொடுப்பாங்க. அந்த கீழே ஒரு பெட்ஷீட்டை விரித்து அது மேலே இந்த தர்பை ஆசனத்தை போட்டு அதில் வந்து உக்காந்துக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து இந்த ஐயருங்கெல்லாம் வந்து கையில் வந்து மோதிரம் மாதிரி போடுவாங்க பார்த்தீங்களா. நம்ம ஐயருங்கெல்லாம் ஒரு மாதிரி சாங்கியம் செய்கிறதுக்காக மோதிரம் மாதிரி நம்ம கையில் வந்து போட்டு விடுவாங்க பாருங்க. தர்பையில் வந்து மோதிரம் மாதிரி செஞ்சு, அது போல் மோதிரம் மாதிரி செஞ்சு உங்களோட வலது மோதிர விரலை வந்து போட்டுக்குங்க. இது வந்து இங்கே ஒரு 40 அந்த பூஜை முடிவு வரைக்கும் அந்த மோதிரத்தை நீங்கள் வந்து கழட்டக்கூடாது, பார்த்துக்குங்க. அந்த மோதிரத்தை கொஞ்சம் உஷாராக வந்து பார்த்துக்குங்க. சரியா? அந்த மோதிரத்துக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு சூழ்ச்சிம வலி இது. அந்த மோதிரத்தை வந்து கையில் வந்து போட்டுக்குங்க. பூஜை முடிகிற வரைக்கும் இங்கே இந்த விரத காலத்துலேருந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் அவிர்க்கக்கூடாது மோதிரத்தை. இந்த தர்பை மோதிரத்தை வந்து கையிலே வந்து போட்டுக்குங்க. பொதுவாக எல்லா அம்மன் தெய்வங்களுக்கும் 48 நாட்களை வந்து நம்ம பூஜை ஆகப்பட்டது வந்து செய்யணும். இது வந்து ஒரு மாற்றமும் கிடையாது. சில பேருக்கு வந்து 11 நாட்களே வந்துடும், ஒரு சில பேருக்கு 7 நாட்களில் வந்துடும், ஒரு சில பேருக்கு 48 நாட்கள் முடிஞ்சு கொஞ்சம் பொறுமையாக வரும். ஆனால் தெய்வத்தை நீங்கள் நினச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக தெய்வமாகப்பட்டது உங்களுக்கு மேலே ஆடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கனவு மூலியமாக வந்து சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்கள் மனசில் வந்து பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நேரடியாக பிரசன்னமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம பக்தி நிலைகளை பொறுத்தது. சரியா? அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு, இப்போ நான் அந்த எந்திரத்தை வந்து ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த எந்திரம் தான். இந்த எந்திரமாகப்படுறது ரொம்ப விசேஷமானது. குண்டலினி சக்தியை வந்து மேலே ஏற்றக்கூடியது. வராகி அம்மனோட சிறப்பு தெரியும் இல்லையா? அதே போல் இந்த எந்திரத்துக்கும் அது அந்த வராகி அம்மனோட அம்சங்கள் எப்படி உண்டோ அதே போல் இந்த எந்திரத்துக்கும் அந்த பாவனைகளாகப்பட்டது உண்டு. அந்த எந்திரத்தோட அந்த விஷயங்களை வந்து பார்த்தாலே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னா எதுன்ற அந்த உயிரெழுத்துக்கள்லாம் கலந்துருக்கிறதுனால. அதான் இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா நாள் வந்து கடந்து போயிடும். அந்த காரணத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த வந்து மைண்டில் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த எந்திரத்தை வரைங்க. எந்திரத்தை வரைஞ்சி சுத்தி பண்ணி எடுத்துக்கிட்டு பிராண பிரதிஷ்டை மந்திரம் சொல்லிக்கிட்டு சாப நிவர்த்தி ஆகப்பட்டது பண்ணிக்கிட்டு பிராண பிரதிஷ்டை மந்திரத்துக்கு அடுத்து ஓதிக்கிட்டு இங்கே ஒரு தாம்பூலத்தட்டை வச்சு தாம்பூலத்தட்டை விபூதி வந்து வச்சு விபூதி மேலே இந்த நீங்கள் வரைஞ்சிருக்கக்கூடிய இந்த எந்திரத்தை வந்து வச்சுக்கோங்க. 6க்கு 6 இருக்கக்கூடிய எந்திரத்தில் வந்து இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கிங்க. தகட்டில் எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சிக்கிட்டு கலசத்துக்கு முன்னே நீங்கள் வச்சுருங்க. படையில போட்டு படையிலுக்கு இந்தாட்ட நீங்கள் வச்சுக்கிங்க. கிழக்கு நோக்கி இருக்கணும். கலசமாகப்பட்டது நீங்கள் வடக்கு நோக்கி உட்கார்ந்து மந்திரத்தை வந்து ஜபிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிட்டு மல்லிகைப்பூ எடுத்துக்கோங்க. சரிங்களா? மல்லிகைப்பூ, அது அப்படி இல்லைனாக்கா விபூதி மட்டும் கொஞ்சம் அந்த தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொரு உருவா ஒவ்வொரு உருவா சொல்லி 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 நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் வீதம் 1008 உருக்கள் வந்து போடணுங்க. சரியா? ஒரு நாளைக்கு 1008 உருவாகப்படுத்த நீங்கள் போடணும். 41 நாட்களுக்கு காலையும் மாலையும் சேர்ந்து 1008 உருக்கள் போட்டால் கூட போதும். ஒரு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 1008 உருக்கள் நீங்கள் கம்பல்சரி வந்து போட்டே ஆகணும். சரிங்களா? உருக்கள் நீங்கள் போட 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 அம்மனோட மனமாகப்பட்டது இறங்கி உங்கள் மேலே வந்து அருளாடுறதோ அல்லது கனவு மூலியமாக ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்கிறதோ, அப்படி இல்லை உங்களோட வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் அனைத்துமே வீங்கி விலகி அனைத்துமே நீங்கி நீங்கள் ஒரு பணம் காசுக்கு வந்து கையில் சேரும். வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். வீட்டில் வந்து அண்ணன் தம்பிக்கு ஒற்றுமை ஏற்படும். பிரிஞ்சு போன சொந்தங்கள்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க. உங்களை விட்டு வேணாம்னு ஒதுங்கி போனவங்க தானாக அவங்கள வந்து பேசுவாங்க. ஒரு பிரச்சனைக்காக எதனா ஒன்று நோய் நொடியில் இறந்துருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு யாருன்னு விபூதி அம்மா நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லி விபூதி எடுத்து வச்சிங்கனாக்கா அந்த ஒரு அரை மணி நேரத்துலையோ ஒரு மணி நேரத்துலையோ அல்லது ஒரு 3 மணி நேரத்துலையோ அல்லது ஒரு 2 நாட்களையோ ஒரு நாட்களையோ அவங்களுக்கு ஏற்பட்ட பிணிகளாகப்பட்டு சரியாகி சகஜமான நிலைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி சக்தி நிலைகளாகப்பட்டது அம்மனாகப்பட்ட உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் இவங்களுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க இந்த மந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. மகமாரியம்மனுடைய மூல மந்திரங்க. சரிங்களா? ஓம் பரமேஸ்வரி ரேணுகாதேவி மகாமாயி சூளி கபாலி அம் உம் ஓம் படுபடு ஐயும் வசிய வசிய நம ஸ்வாகா. ஓம் பரமேஸ்வரி ரேணுகாதேவி மகாமாயி சூளி கபாலி அம் உம் ஓம் படுபடு ஐயும் வசிய வசிய நம ஸ்வாகா. ஓம் பரமேஸ்வரி ரேணுகாதேவி மகாமாயி சூளி கபாலி அம் உம் ஓம் படுபடு ஐயும் வசிய வசிய. இது தாங்க மகமாரியம்மனுக்கு உண்டான மூல மந்திரம். சரியா? இந்த மந்திரமாகப்பட்டது ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த மந்திரத்தை வந்து நம்ம பூஜாரிகள் இருக்காங்க இல்லையா, அருளாடிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கும் இந்த மந்திரங்க. இது மேற்கொண்டு மாந்திரிகர்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்த பெரும்பாலும் மாந்திரிகர்கள் வந்து எப்படின்னாக்க அம்மாவோட விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. சரியா? இந்த மாதிரி கிங்கிலியன், சுடலை மாடன், மேற்கொண்டு முனீஸ்வரன், மேற்கொண்டு வந்து மோகினி, காளி அந்த மாதிரி விஷயங்களை வந்து தான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து சாதாரண பூஜாரிங்கிட்ட இருந்து எடுத்து செய்யக்கூடிய ஒரு முறைகள் இதெல்லாம். ஆனால் இதை வச்சு நிறைய வந்து குறி விஷயங்களாகப்பட்டு சொல்கிறாங்க. நிறையா ஒரு பேய் பிசாசு விஷயங்களை வந்து விளக்குறதுக்காக எல்லாம் பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல ஒரு முறை தாங்க. இதை வந்து வேணாம்னு சொல்லி யாரும் ஒதுக்கிடாதீங்க. இது போல் இன்னொரு ஒரு முறையும் இருக்குது. மந்திரமும் கொஞ்சம் எளிமையானதாக இருக்கும், எந்திரமும் எளிமையானதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து இந்த மோதிரத்தை நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த தர்பை மோதிரத்தை வந்து நீங்கள் பில்லாலான மோதிரத்தை வந்து விரல்ல வந்து போட்டுங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா. 41 நாள் நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணி முடிஞ்சு ஆனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் வந்து எடுத்துக்கங்க, ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா தண்ணி வந்து எடுத்துக்கங்க. டம்ளரில் தண்ணி வந்து நிரப்பிக்கிட்டு அதில் வந்து இந்த மோதிரத்தை வந்து கழட்டி வந்து போட்டுக்குங்க. அந்த தண்ணியில் வந்து இந்த மோதிரத்தை வந்து கழட்டி போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 11 நாட்கள் வந்து கழித்து நீங்களோட பூஜை அறையில் இந்த கலசமெல்லாம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அது கூட இந்த மோதிரத்தை நீங்கள் போட்டிருந்ததை கழட்டி போட்டீங்களே கிளாஸில், அதை வந்து கூட வந்து வச்சுக்கிங்க. வச்சுட்டு ஒரு 11 நாட்கள் கலசத்துக்கும் இதுக்கு வந்து பூஜை பண்ணுங்க. இந்த தண்ணிக்கு வந்து பூஜை பண்ணுங்க. 11 நாட்கள் முடிஞ்சு ஆனதுக்கப்புறம் இந்த கிளாஸ் இருக்கக்கூடிய தண்ணி எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இந்த ஓடக்கூடிய நதி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஓடக்கூடிய ஆறோ அல்லது ஓடையோ அதை வந்து ஊற்றிட்டு நீங்கள் அம்மனை நினச்சி மனமாற அம்மா தாயே, எங்க அம்மா தாயே மகாமாரி உமையவளே ஈஸ்வரியே ரேணுகா தேவியே, இந்த மாதிரி நான் உன்னை வழிபாடு செஞ்சு முடிச்சிருக்கேன், எனக்கு விரைவிலே வந்து உன்னோட அருளாகப்பட்டது கிடைக்கணும், அல்லது உங்களுக்கு அருளாகப்பட்டது இந்த பூஜை முடிகிறதுக்குள்ளே கிடைச்சிருந்தா கூட எனக்கு உன்னோட அருள் கிடைச்சதுக்காக மிக்க நன்றி தாயே, இதை வச்சு நான் எந்த ஒரு கெட்ட காரியங்களும் பண்ண மாட்டேன், நான் நினச்சி பண்ணக்கூடிய காரியங்களை ஜெயமாக்கி கொடுத்து எனக்கு வெற்றியாக வச்சு என்னோட குடும்பமும் நானும் என்றைக்கு சந்தோஷமாகவும் பேரோடும் புகழோடையும் இருக்கிறதுக்கு அனுகிரகம் செய்ய தாயே, என்னோட குடும்பமாகப்பட்டது என்றைக்கும் வந்து நலிவு அடைஞ்சு போகிறதுக்கு வழி இல்லாத அளவுக்கு எனக்கு பக்கத்துல இருந்து காற்று காமந்தம் பண்ணி அனுகிரகம் செய்ய தாயேன்னு சொல்லி மனமாறி வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த ஓடையிலேருந்து வந்துடுங்க. வந்து ஆனதுக்கப்புறம் இந்த கலசத்தை வந்து என்ன பண்ணுறீங்கனாக்க, இந்த பூவெல்லாம் எடுத்து இந்த வேப்பிலையெல்லாம் எடுத்து எடுத்து என்ன பண்ணுறீங்கனாக்க, ஓடக்கூடிய நதி இருக்கு இல்லையா, ஓடக்கூடிய தண்ணியில் போய் போட்டுருங்க. இந்த தேங்காய் தண்ணியை வந்து ஒடிச்சு அந்த கலசத்துக்குள்ளேயே வந்து ஊற்றிட்டு இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை வந்து உங்கள் வீடு முழுக்க வந்து உங்களுடைய இடம் எங்கெங்கே இருக்கோ அங்கே முழுக்க இந்த நீரை வந்து தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு இப்போ நீங்கள் குளிக்க போகிறீங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய டப்பு இருக்குது பார்த்தீங்களா, பக்கெட் இருக்குது இல்லையா, அந்த பக்கெட்டில் வந்து ஊற்றி குளிக்கக்கூடிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குளிச்சிக்கிங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த எலுமிச்சை பழத்தை வந்து உங்களோட வீடு இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட வீடு வாசல் இருக்கு இல்லையா, வாசலோட உங்களோட வாயற்படிக்கு கீழே வந்து இந்த எலுமிச்சை பழத்தை வந்து பதிச்சு வச்சிருங்க. பதிச்சு வச்சிங்கனாக்கா அம்மனை மீறி எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் உள்ளே போகாது, எந்த ஒரு தீய சக்திகளும் வந்து வராது. உள்ளே இருக்கக்கூடிய தெய்வ சக்திகளும் வந்து வெளியே வராது. வெளியே இருக்கக்கூடிய தீய சக்திகள் வந்து உள்ள வீட்டுள்ள வந்து பிரவேசம் ஆகாது. நீங்கள் எங்கேனா போயிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு பின்னால் ஏதோ ஒரு துஷ்ட சக்தி வந்துச்சுனாக்கா வாசற்படியை தாண்டி கூட வீட்டுக்குள்ளே வராது. அம்மனாகப்பட்ட அப்படியே சோளத்தை எடுத்து அப்படியே அக்னி ஜுவாலையை விட்டு எரிச்சிடுவா. அதனால் இது வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது. சரியா? அதான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் உங்களோட வீட்டு வாசற்படியில் வந்து நீங்கள் பதிச்சு வைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு நீங்கள் இப்போ உங்களோட வாசலில் வந்து உங்களோட வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களோட என்ட்ரன்ஸில் வந்து நுழைவீங்களே, உங்கள் வீட்டுக்கிட்ட வளைஞ்சு வருவீங்க இல்லையா, அந்த உங்களோட வீடு உங்கள் வீட்டுக்கு உட்பட்ட நடுமத்தி பகுதி நீங்கள் நட்டு வச்சா கூட பதிச்சு வச்சா கூட போதும். எலுமிச்சை பழத்தை அம்மனாகப்பட்டவ அந்த இடத்தையே வந்து உங்களோட இடம் எது வரைக்கும் இருக்கோ அந்த இடத்தையே வந்து கட்டி காமந்து பண்ணுவா. காவல் இருப்பா அம்மா. உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்த வந்து இது இது நடக்குதுன்னு சொல்லிட்டு உணர்த்துவா. சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவா. இது வந்து கிராம பூசாரிகளாகப்பட்டவங்க வச்சுக்கிட்டு இருந்த ஒரு முறையாகப்பட்டது. இது ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த விஷயங்களை வச்சு நம்ம பண்ணிக்கிட்டோம்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம மனசு வந்து எப்பயுமே வந்து ஒரு வருத்தத்தில் இருக்காது. நம்ம மனசு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும். நம்ம மனசாகப்பட்டது அந்த அளவுக்கு அம்மனாகப்பட்ட சந்தோஷத்தை வந்து கொடுப்பா. நம்ம சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கலாம் அந்த விஷயங்களை வந்து நீங்கள் உபாசனை பண்ணிங்கனாக்கா. அதனால் இந்த விஷயங்களை வந்து வேணாம்னு சொல்லிட்டு ஒதுக்காதீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் சாதாரணமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடை போட்டு பார்த்துறாதீங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அனுபவ முறை, நல்ல ஒரு முறை இது. அந்த முறையாகப்பட்டதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் சாமி இப்படின்னு சொல்லி. சரியா? யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. இது மூலியமாக நன்மைகள் தான் நடக்கும். மாந்திரிக விஷயங்களுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. இதை உங்களுக்கு தனிப்பட்ட முறைக்காக இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? இதில் இதையை வச்சு உங்களுக்கு ஒரு சில வருமானங்கள் ஆகப்பட்டது வரும். அம்மன் வந்து கொடுப்பா. அந்த எப்படி எப்படி நீங்கள் வந்து கொஞ்சம் வருமானத்தை ஈட்டுறதுன்றது அம்மாவை அந்த யோசனையாகப்பட்டது கொடுப்பா. அம்மன் உங்ககிட்ட வந்துட்டு அந்த யோசனையாகப்பட்டது அம்மனே கொடுப்பா. அதனால் இதை வந்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களாகப்பட்டதே அமையும். சரிங்களா? அடுத்த வீடியோ வந்து அங்காள பரமேஸ்வரி இது போடுறேன். இன்னொரு ஒரு முறையாகப்பட்டது மகாமாரி அம்மனுக்கு உண்டானது இருக்குது, அதையும் வந்து போடுறேன். அடுத்து வந்து இன்னும் நிறைய தெய்வங்கள் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பதிவிடணும். வியூஸ் வந்ததுக்கப்புறம் நிறைய போடலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஒரு வியூஸ் எதுவும் வந்த பாடு இல்லை. சும்மா ஒரு 50 30 தான் வந்துக்கிட்டு இருக்குது வியூஸு. இருந்தாலும் போதும், அதுவே பெரிய விஷயந்தான் இருக்கட்டும். ஏன்னா நம்மளை போல் எவ்வளோ பேர் வந்து வீட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் மீறி நம்மளுக்கு மேலே போகணும்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. வரட்டும், அம்பாவில் வந்து அனுகிரகம் பண்ணுவா. பழைய நிலைக்கு மேலே இந்த சேனல் ஆகப்பட்டது வர்றதுக்கு அம்மன் ஆகப்பட்டவா அனுகிரகம் பண்ணுவா, பார்ப்போம். சரிங்களா? அதனால் ஏதாவது சந்தேகம்னாக்கா எனக்கு யூடியூப் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட சொல்லுங்கள். உங்களுக்கான விஷயங்களை வந்து நடத்தி கொடுத்துடலாம். நடத்தி கொடுத்துடலான்றாக்கா என்ன ஒரு சந்தேகங்கள் இருக்கோ அதை வந்து விலக்கி வந்து கொடுத்துடலாம் உங்களுக்கு. சரிங்களா? உங்களோட சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளை வந்து தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். நம்மளோட சேனலில் வந்து இணைஞ்சிருங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.